எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என் இளைய பேத்திக்கு கனிதாவுக்கு பிறந்த நாள். பாருங்கள், வீட்டுக்குள்ளெல்லாம் எவ்வளவு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஹேப்பி பர்த்டே எல்லாம் எழுதியிருக்காங்க. இதை வந்து கேசிகா, மகன் பார்த்தி, மருமக எல்லாம் தான் டெக்கரேஷன் பண்ணாங்க. பாருங்கள், உள்ளுக்க சூப்பராக இருக்குது. பலூன் அங்கனைக்கு அங்கன வீட்டுகளில் கட்டி விட்டு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள பிள்ளையெல்லாம் வந்துருந்துச்சுங்க. அவள் ஃப்ரெண்ட்ஸுகளையெல்லாம் கூப்பிட்ருந்தாங்க. அனிதா சின்ன பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்ருந்தாங்க. எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி கேக்கெல்லாம் மொதல் நாளே கொண்டாந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அனிதாஸ்க்கு ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ வந்து கேக்கு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக கேக்கை ஓப்பன் பண்ண சொல்லி எடுத்து கேக்கை வெட்ட போகிறாங்க பாருங்கள். கேக்கு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஹனிதா பேர் போட்டு அவள் பிறந்த வருஷமெல்லாம் எழுதி எல்லா பிள்ளைகளையும் வர சொல்லி உட்கார வச்சுருக்காங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே கேசிகா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து நல்லா சந்தோஷமாக எல்லா பிள்ளைகளும் கேக்கு வெட்ட ஆரம்பித்து, அந்த என் பேரன் வேறு ஊட ஊட ஓடிக்கிட்டே திரியான் பாருங்கள். கேக்கு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேக்கு வெட்டி ஊதிட்டாங்க அனிதா. எல்லா பிள்ளைகளும் ஹேப்பி பர்த்டே எல்லாம் கைதட்டி சந்தோஷமாக கொண்டாடினாங்க.
Happy birthday to. என்னண்ணே செவத்துல அடிக்கிறாரு அண்ணே. ஐயோ, சரி, அவன் மண்டையில போட்டு விட்டுரு லைட்டா அப்படி. ஆ, டாடிக்கு விட்டு மொத. விலைக்கு விலைக்கு அவன் அப்பாவுக்கு கொடு.
பெரியவங்களெல்லாம் கூப்பிடலை, குட்டீஸ்களாக கூப்பிட்டுத்தேன் இந்த பிறந்த நாள் கொண்டாடினாளுக. எல்லாத்துக்கும் கேக்கு எடுத்து கொடுத்து நல்லா சாப்பிட்டாக. பேரனை கேசிகா தூக்கிட்டே திரிஞ்சா சிண்டுவை. அந்த பிள்ளையெல்லாம் எல்லாம் வரிசையாக உட்காந்து ஃபஸ்ட்டு கேக்கை சாப்பிடுங்க, அப்புறந்தேன் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஹோட்டலில் ரெடி பண்ணியிருந்தாங்க. மொதல் கேக்கை சாப்பிட்டு அப்புறம் சாப்பாடை சாப்பிடலாம்ட்டு பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எல்லா பிள்ளைகளுமே வரிசையாக உட்காந்து கேக்கை சாப்பிட்டுச்சுங்க. கேக்கு, சாக்லேட்டு எல்லாமே கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கேக்கை ஒவ்வொருத்தளுக்கா அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். அப்புறம் பிள்ளை கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பாடையும் எல்லா பிள்ளைகளையுமே வர சொல்லி வரிசையாக உட்கார வச்சு எல்லாத்துக்கும் பரிமாறினாளுக. நல்லா சாப்பிட்டுச்சுங்க பிள்ளைய. அவ்வளவுதான். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.